ஓம் சிவசக்தி பரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன். விசாக நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் புறப்படுகிறார். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன் நல்ல விதமாக இந்த 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு சுவட்சமான காரியங்கள் நடக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையாக ஆகும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு 6ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு வரவாக இருக்கும். வெளிவட்டாரங்களை பார்த்து பேச வேண்டும். ஏன்னா வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமையாக அமையும். நல்ல ஒரு நாளாக அமையும் இந்த நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திரன் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் உங்களுக்கு உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள், நல்ல ஒரு சுபகாரியங்கள், கோவில் விசேஷங்கள், அனைவரும் சொந்தக்காரங்கள் வருவது போவது நல்ல ஒரு வார்த்தைகளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வீட்டில் சூட்சமான காரியங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். ராசி நேயர்களே, உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் ஒரு குடும்பத்தில் நல்ல ஒரு வரவாக நல்ல நாளாக இருக்கும். இந்த 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் உங்களுக்கு குலதெய்வத்தை வணங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு சண்டை குழப்பங்கள் எதுவுமே இல்லாமல், உடம்பு உபாதைகள் இல்லாமல் நல்ல ஒரு சந்தோஷமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் வாய் வார்த்தைகள் வெளிவட்டாரங்கள் பார்த்து பேச வேண்டும். குடும்பத்தில் சில சில சஞ்சலங்கள் இருந்தாலும் சூட்சமான நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். வெளி வட்டாரங்களில் தொழிற்ஸ்தானங்கள் கொஞ்சம் முடக்கப்பட்டாலுமே இந்த ஞாயிற்றுக்கிழமை நல்ல விதமாக உங்களுக்கு செய்ய வேண்டும்னா வாய் முடி மௌனமாக இருந்தால் அந்த காரியம் சாதிக்கலாம். இந்த நேயர்களே, உங்களுக்கு காலத்தத்துவ பற்றி 6வது ராசியாகும். சந்திரன் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் உங்களுக்கு இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இனிய நாளாக அமையும். உங்கள் வீட்டுக்கு பொன்பொருள் அனைத்தும் சேரும். குலதெய்வத்தை வழிபடுங்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு இனிய நாளாக அமையும். ராசி நேயர்களே, உங்களுக்கு இன்றைக்கு சந்திரன் ஜென்மத்திலே இருப்பதனால் உங்களுக்கு இந்த நாள் வெளியூர் போக, வெளிநாடு போகிறதுக்கு நல்ல விதமான ஒரு அனுகூலமான நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை துலா ராசிக்கு அமையும். விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் காலபுருஷத்தின் தத்துவப்படி 8வது ராசியாகும். இப்போ தொழில் ஸ்தானம் உங்களுக்கு வலுவாக காணப்படும். தொழில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணி இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் காலப்புருஷத்தின்படி 9ஆம் ராசியாக தனுசு வருவதனால் உங்களுக்கு தொழில் ஸ்தானம் அதிகமாக நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கின்றன. இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அதிகமான வருமானம் வரும். புதிய கான்ட்ராக்டுகள் கையெழுத்து போடுவதற்கு, வெளியூர் செல்வதற்கு, தொழிலுக்கு ஆள் வந்து உங்களிடம் சேர்வதற்கு பல லாபத்தை ஈட்டி கொடுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமையாக ஆகும். நேயர்களே, உங்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் ராசி தத்துவத்தின்படி உங்களுக்கு 10வது ராசி மகர ராசி. அதிலே உங்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் புதிய கான்ட்ராக்டு உங்களுக்கு வந்து கைக்கு சேரும். துணிதமாக நல்ல புத்தி சலவை செய்து நல்ல விதமாக நீங்கள் அதை பார்த்து அதை கவனத்துடன் செய்தீங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு முழுதுமாக கை கொடுக்கும். வாக்குவாதங்கள் எதுவும் இல்லாமல் சந்தோஷமான முறையில் இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு அமையும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் நல்ல ஒரு ஏற்ற நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். புதிதாக தொழில் தொடங்குவதற்கு, வெளியூர் வேலைக்கு செய்வதற்கு நல்ல ஒரு நாளாக இந்த கும்பராசிக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அமையும். தொழில் கான்ட்ராக்டுகள் பதட்டப்படாமல் நிதானமாக கையாண்டீங்கன்னா அந்த தொழில் உங்களுக்கு 3 வருட காலங்களுக்கு நிரந்தரமாக நிற்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு சுபட்சமாக அமையும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் உங்களுக்கு வெளியூர் பயணங்கள், வெளிநாடுகள் செல்வதற்கு, தொழில் புதுசாக தொடங்குவதற்கு நல்ல ஒரு நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமையும். 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் உங்களுக்கு லாப பலனையே கொடுப்பார். சில பேர் 8ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரித்தானே கஷ்டத்தை தானே கொடுப்பார் என்றால் உங்களுக்கு வளர்ப்பிறை சந்திரன் மீனராசிக்கு முக்கியத்துவமான 12ஆம் ராசி. அந்த 12ஆம் ராசிக்கு ஏற்றத்தையே கொடுப்பார். எப்போதுமே உங்களுக்கு நல்ல நல்ல நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமையும். ஏன்னா ஜென்மத்தில் ராகு இருப்பதனால் இப்போ வந்து அவருக்கு வந்து அந்த ராகு பகவான் அதிகமாக உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார்.